நீ அழுத இரவுகள் எல்லாம் உன் துஆக்களுக்கான கதவை திறக்க அல்லாஹ் வைத்த தேர்வுதான். மனிதர்கள் புரியவில்லை எனால் துயரப்படாதே. உன்னை உருவாக்கிய அல்லாஹ் உன்னை சரியாக அறிவான். நீயும் சோர்ந்து போகலாம், ஆனால் அல்லாவின் மீது நம்பிக்கை மட்டும் சோர்ந்து போகக்கூடாது. கஷ்டம் உன்னிடம் வந்ததா, அது அல்லாவின் அழைப்பு, என்னிடம் திரும்பி வா என்று.
நரகத்துடைய அதிபதி யார் தெரியுமா? யார்? மாலிக் அலைஹிஸ்ஸலாம். நரகத்துடைய ஜனாதிபதி அவர்தான். சொர்க்கத்துடைய ஜனாதிபதி யார்? ரிப்வான் அலைஹிஸ்ஸலாம். மாலிக் அலைஹிஸ்ஸலாத்த அல்லாஹ் செவுடா படைச்சிருக்கான். செவுடு, அவர் காது கேட்க. மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யாது? காது கேட்கும். எப்ப கேட்கும்னு நான் சொல்றேன். செவுடு ஏன்? நரகவாசி கத்துற கத்துல இறக்கப்பட்டு, இவர் இறக்கப்பட்டு என்ன செய்வார்? ஏதாவது சலுகை கொடுத்துருவார் பொறுப்புதாரி. அல்லாஹ் செவுடா படைச்சிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வனாதவ் யா மாலிக் வனாதவ் யா மாலிக் வனாதவ் யா மாலிக், ஏ மாலிக்கே, ஏ மாலிக்கே. நரகவாசி கத்துவானாம், லியக்தி அலைனா ரப்புக், எங்களை மௌத்தாக்க சொல்லு, நெருப்புல பத்தேலா எங்களால, தண்டனையை தாங்கேலா, எங்களை மௌத்தாக்க சொல்லு. ஏன் மௌத்தாக்க சொல்றான்? நரகத்துல மௌத் இல்லே, நரகத்திலே சொர்க்கத்துல மௌத் இருக்கிறா. சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே, நரகவாசி நரகத்துக்கு போன உடனே அல்லாஹ் என்ன தெரியும்? மௌத் இருக்கிறா. சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே, நரகவாசி நரகத்துக்கு போன உடனே அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? கருப்பும் வெள்ளையும் நிறத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆட்டை கொண்டு வருவான். அது என்ன ஆடு? நம்ம அறுத்து திங்கிற ஆடு இல்ல அது. அந்த ஆட்டை காட்டி கேட்பான் நான் சொர்க்கவாசிகிட்ட, ஏ சொர்க்கவாசி என்ன இது? சொர்க்கவாசி சொல்லுவானா, இதான் மௌத்து, நாங்கெல்லாம் மௌத்தா போலவே அந்த மௌத்து இதான். நரகவாசி சொல்லுவானா, இதான் மௌத்து. மௌத்துக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான். எப்படி இருக்கும் இதெல்லாம்? கட் பொய்யா இதெல்லாம்? இதெல்லாம் நம்பினவங்க நாங்க. மௌத்துக்கு உருவம் கொடுத்தா அல்லாஹ் சொல்லுவானா, மௌத்த வெட்டுங்க, மௌத்த வெட்டுங்க. மலக்குமார்கள் அந்த ஆட்டை அறுத்து கொலை செய்வாங்களாம். அல்லாஹ் சொல்லுவான், மௌத்தே மௌத்தாகிட்டு, மௌத்துக்கும் மௌத் இருக்குது, அல்லாஹ்க்கு மட்டும்தான் மௌத் இல்ல. மௌத்தே மௌத்தாகிட்டு சொல்லுவானாம் அல்லாஹ், சொர்க்கவாசிகளே நிரந்தரமாயிரி சொர்க்கத்தில, நரகவாசியே நிரந்தரமாயிரி நரகத்தில, மௌத்தே இல்ல.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகை கண்ட பெண்கள் தன்னுடைய கைகளை தான் வெட்டிக்கிட்டாங்க. வரலாறு தெரியுமா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போன நேரம் பார்த்தாங்க. மூணாவது வானத்துல, புகாரில வருது, முதலாவது வானத்துல யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூணாவது வானத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நாலாவது வானம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
மூணாவது வானத்துக்கு போனாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மர்ஹபன் மர்ஹபன், வருக வருக நபியே, சாலிஹான நபியே, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறார். கிட்ட போய் பார்த்தாங்களா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லகத் ஊதிய ஷத்ரல் ஹுஸ்ன், அழக அல்லாஹ் ஹுஸ்ன், அழக அல்லாஹ் சரிபாதியாக பிரித்து அதில் பாதியை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் கொடுத்திருந்தான். துனியால அப்படி ஒரு அழகு கிடையாது. நம்ம கண்டிருக்கவும் மாட்டோம், காணவும் முடியாது. ஏ எவ்வளவு அழகான ஆக்களை கண்டிருப்போம். எங்கேயாவது நாங்க நடு ரோட்ல நின்னு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், என்ன அழகு என்ன அழகு யாராவது சொல்லியிருப்போமா? ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்த ரெடியாக்கி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பெண்களை உட்கார வச்சு நடுவுல கையில கத்தியையும் ஒரு ஆப்பிள் பழத்தையும் கொடுத்து சுலைஹா சொன்னா, இஜிப்து நாட்டு மினிஸ்டருடைய மனைவி, எல்லாரும் பழத்தை வெட்டி சாப்பிடுங்க. பழத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப சொன்னா யூசுப் வெளியே வாருங்கள், யூசுப் வெளியே வாருங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பெண்களுக்கு நடுவால் அப்படியே செல்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த பெண்கள் அல்லாஹ் சொல்கிறான், ஃபலம்மா ரஅய்னஹு, அவரை கண்ட பொழுது அக்பர்னஹு, எல்லா பெண்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் முழங்கி வகத்தஅன ஐதியஹுன்ன, தங்களுடைய கைகளை வெட்டி கொண்டார்கள். வகுல்ன சொன்னார்கள், ஹாஷலில்லா சுபஹானல்லாஹ் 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 மா ஹாதா பஷரா, இவர் ஒரு மனிதராக இருக்க முடியாது. இன் ஹாதா இல்லா மலகுன் கரீம், இவர் நிச்சயமாக வானத்திலிருந்து இறங்கிய மலக்காகத்தான் இருப்பார். ஒரு மனிதனால இவ்வளவு அழகா இருக்க முடியுமா?